இரைப்பையை வாட்டுகின்ற வேளையிலும், பசி வந்து இரைப்பையை வாட்டுகின்ற வேளையிலும் வெளிநடப்பு செய்யாமல் வீற்றிருக்கும் அன்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் மொத்தமாய் என் வணக்கம். கண்ணதாசனை பற்றி ஒரு கவியரங்கத்திலே பாடிய இரண்டு வரிகளை மட்டும் சொல்லிவிட்டு மிகச்சரியாக உங்களை சோதனை செய்யாமல் 15 நிமிடத்திற்குள்ளே என்னுடைய பேச்சு நிறைவுறும் என்பதை உங்களுக்கு உத்தரவாதமாக சொல்லிக் கொள்கிறேன். பாண்டிய நாட்டில் முத்து பிறப்பது அதிசயமல்ல. பாண்டிய நாட்டில் முத்து பிறப்பது அதிசயமல்ல. அது கடலில் பிறக்காமல் ஒருத்தி உடலில் பிறந்ததுதான் உலக அதிசயம். இது கடலில் முழுகி எடுத்த முத்தல்ல, கடலில் முழுகி எடுத்த முத்தல்ல, ஒருத்தி முழுகாமல் எடுத்த முத்து. அதனால் அதை முத்தையா முத்தையா என்றார்கள். நாம் அது நம் தமிழரின் சொத்தையா சொத்தையா என்று இன்று விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே ஒரு அருமையான விழா. நேரம்தான் போதவில்லை, எனக்கும் போதாத நேரம். உண்மையிலேயே எதையும் நேர்த்தியாக செய்கின்ற தங்கமூர்த்தி அவர்களுடைய தலைமை, புவிச்சுடர் போல் உலகமெல்லாம் வலம் வந்து கொண்டிருக்கிற கவிச்சுடருடைய சிறப்புரை, என்னை போன்ற ஆசாமிகள் தான் பாடுவார்கள் என்றால் இவர்களை போன்ற சாமிகளும் பாடி எங்களுக்கு போட்டியாக வருகிறார்கள் என்றால் அத்தகைய பெருமைக்குரிய நம்முடைய சாமிகள் அவர்களுடைய முன்னே. அதை போல எங்க அம்மா, அதாவது தங்கமூர்த்தி அவர்கள் செட்டி நாட்டு செண்பகப்பூ என்றார்கள். ஐயா கவிதை பித்தன் அவர்கள் செந்தமிழ் நாட்டு குங்குமப்பூ என்றார்கள். நான் ஏதாவது சொல்லணும்ல, நான் ஏதாவது சொல்லணும்ல. இவர் தங்கமூர்த்தி சொன்னது செட்டிநாட்டு செண்பகப்பூ, கவிச்சுடர் சொன்னது செந்தமிழ் நாட்டு குங்குமப்பூ. நான் சொல்கிறேன், இவர் கவியரசர் கண்ணதாசனுடைய சிந்தனைகளினுடைய வார்ப்பு.
அவர் கண்ணதாசனை பேசினால் ஏற்படும், அவர் கண்ணதாசனை பேசினால் ஏற்படும் காந்தம் போல் ஈர்ப்பு. அவர் பேச்சில் இருக்காத கைப்பு, கசப்பு. அவர் பேச்சில் இருக்காது கைப்பு. கேட்டால் கிடைப்பது எல்லோருக்கும் உவப்பு. கேட்டால் கிடைப்பது எல்லோருக்கும் உவப்பு. அதுதான் என்னுடைய நினைப்பு, அதுதான் என்னுடைய நினைப்பு. கண்ணதாசன் விழாவில் அவர் இல்லை என்றால் ஏது வனப்பு? கண்ணதாசன் விழாவில் அவர் இல்லை என்றால் ஏது வனப்பு? அத்தகையுடைய பெருமைக்குரிய அம்மா அவர்களினுடைய சிறப்புரை. என்னுடைய அன்பு தம்பி, நான் இப்பொழுதுதான் மும்பையிலேயே பயந்து போயிட்டேன். ஏன்னா ஒன்று தெரியுமா சொன்னார், என்னுடைய மாணவர், ஐயா அவர்களுடைய மாணவர், அவரிடத்திலே தான் நான் இலக்கியத்தை பயின்றேன் என்றால் சொல்வார்கள். இந்த உலகத்திலேயே ஒரு மாணவன் வெற்றி பெறுகிற பொழுது அதிகமாக மகிழ்ச்சி அடைவர் யார் தெரியுமா? மற்றவர்கள் எல்லாம் சில நேரம் பொறாமைப்படுவார்கள். தன்னுடைய மாணவன் தன்னை விட சிறப்பாக பேசுகிறான் என்று சொல்லுகிற பொழுது அதை கண்டு மகிழ்ச்சி அடைகிற ஒரே இனம் ஆசிரிய இனம். அத்தகைய ஆசிரியனுடைய இடத்திலே இருந்து என்னுடைய மாணவனை பார்க்கிற பொழுது உண்மையிலேயே எனக்கு பெருமையாக இருந்தது. அப்படி ஒரு அருமையான பேச்சு கொடுத்திருக்கிறது. 15 நிமிஷம் நீங்க முன்னுரையிலே முக்கால் மணி நேரம் முடிச்சிருவீங்க போல இருக்குன்னு அங்கே ஐயா காவிரி மைந்தன் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது உண்மையிலே காவிரி மைந்தனை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் நான் அடிக்கடி பல கூட்டங்களிலே சொல்லி இருக்கிறேன், காணொலியிலேயும் பேசியிருக்கிறேன். அதாவது கண்ணதாசன் என்றால் அவருக்கு உயிர். கண்ணதாசனை உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும் என்கிற அவருடைய ஆசை, அவருடைய உடலெல்லாம் ரத்தம் சதை அத்தனையும் கண்ணதாசன் உடைய அந்த வார்ப்புத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அத்தகைய பெருமைக்குரிய, இன்னும் அவரை பற்றி நிறைய சொல்லலாம். அவரை பற்றியே நான் கவிதை எழுதியிருக்கிறேன், அதை கொண்டு வரல, நேரம் ஆயிடும். அத்தகைய பெருமைக்குரிய என்னுடைய இனிய நண்பர் திரு காவிரி மைந்தன் அவர்கள் இன்றைக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றிருப்பதிலே, உண்மையிலேயே அவர் பிறந்த இந்த மண்ணிலே விருது பெற்றிருப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலேயே உங்களை எல்லாம் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நான் அந்த மட்டையம்பட்டின்னு ஒரு கிராமத்தில் பிறந்தேன். என்னை மட்டையம்பட்டியில் யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவங்க பெரும்பாலும் எதையும் அதிகம் பார்க்கறது இல்லை. எங்கள் ஊரினுடைய முதல் பட்டதாரி, முதல் அரசு ஊழியன் நான் தான். ஏன்னா கண்ணதாசன் சிறுகூடற்பட்டி, நானும் ஒரு பட்டி தான். என்னுடைய ஊர் மட்டையம்பட்டி இல்லையா? அத்தகைய பெருமைக்குரிய கண்ணதாசனுடைய இந்த அருமையான விழாவிலே பங்கு பெற்று இருக்கிற சான்றோர் பெருமக்கள் அத்தனை பேரையும் மொத்தமாய் என்னால் பெயர் சொல்லி அழைக்க முடியாது என்பதால் நேராக நான் கண்ணதாசனை பற்றிய சிந்தனைக்கு வந்து விடுகிறேன். சிலையை பற்றி எல்லாம் சொன்னார்கள். அதாவது MS Viswanathan அவர்களுக்கு கண்ணதாசனுக்கு எப்படி நெருக்கம்னு உங்களுக்கு தெரியும். MS விஸ்வநாதனுக்கு ஒரு தடவை ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. மருத்துவர் என்ன சொன்னார், கொஞ்சம் நடைப்பயிற்சி செய்யுங்கள் என்று சொன்னார். அப்படி அவர் நடைப்பயிற்சியை எங்கே செய்வார் என்றால், அவருடைய வீட்டிலிருந்து பாரதிதாசன் சிலை வரை நடைப்பயிற்சி செல்வார். ஒரு நாள் திடீரென்று ஒரு கனவு வருகிறது அவருக்கு. அவர் நடைப்பயிற்சி, இது கனவு, முதலிலே சொன்னது நனவு, இப்பொழுது சொன்னது கனவு. அவர் நடைப்பயிற்சி செய்கிற பொழுது பாரதிதாசனுடைய சிலைக்கு பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது பின்னால் ஒரு கைத்தடி அவருடைய தோளை தட்டுகிறது. திரும்பி பார்க்கிறார், கண்ணதாசன் நெற்றியிலே திருநீறு, அழகாக இடப்பட்ட குங்குமம், கையிலே ஒரு கைத்தடியோடு நின்று கொண்டிருக்கிறார். விசு விசு, இப்படி எல்லாருக்கும் சிலை வச்சிருக்கீங்களே விசு, எனக்கு ஒரு சிலை வைக்க கூடாதா என்று விசுவிடத்திலே கேட்டிருக்கிறார். இவர் உடனே, நான் சிலை வைக்கணும்னு தான் ஆசை, ஆனா அந்த அளவுக்கு எனக்கு வசதி வாய்ப்பு இல்லையே என்று விசு பேசுகிற பொழுது கண்ணதாசன் சொல்லுகிறார், நீ முயற்சி செய், இந்த சமுதாயத்திலே பலரிடமும் கண்ணதாசனுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று சொல். அதோடு மட்டுமல்ல, இந்த நாட்டை, இந்த தமிழகத்தை யார் ஆளுகிறார்களோ அந்த முதலமைச்சரிடம் சென்று நான் கண்ணதாசனுக்கு சிலை வைக்க ஆசைப்படுகிறேன் என்று சொல் என்று சொல்லுகிறார். அத்தோடு அந்த கனவு முடிஞ்சு போச்சு. அதற்கு அப்புறம் இந்த கலைக்கூடம் இருக்கிறதே, கவியரசு கண்ணதாசனுடைய கலைக்கூடம் என்கிற ஒரு நிகழ்ச்சியிலே அவருக்கு பாராட்டு விழா நடத்துகிறார்கள். அந்த பாராட்டு விழாவிலே தன்னுடைய ஆசையை சொன்னபோது இந்த கவியரசு கண்ணதாசனுடைய கலைக்கூடத்திலே பொறுப்பிலே இருக்கின்ற பெருமைக்குரிய அம்மா அவர்களும் ஐயா காவிரி மைந்தன் அவர்களும், நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம், நிச்சயமாக கண்ணதாசன் சிலையை இந்த சென்னையிலே அமைப்போம் என்று அவருக்கு உறுதுணையாக இருந்து கண்ணதாசனுடைய சிலை அமைத்தார்களே, அத்தகைய பெருமைக்குரிய இவர்கள் உண்மையிலேயே போற்றத்தக்கவர்கள். ஏனென்றால் கண்ணதாசனுடைய சிலை எப்படி உருவானது என்பதற்காக சொல்லுகிறேன். அடுத்து, என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். அம்மா அவர்களும் சொன்னார்கள், தம்பி மகாசுந்தர் அவர்களும் சொன்னார்கள், ஒரு நடிகருடைய வீட்டிலே ஒரு பாடல் எழுதப்படுகிறது. நடிகருடைய வீட்டிலே இருந்து பாடல் எழுதப்படுகிறது. அங்கேதான் எழுதுவார்கள் சில நேரங்களில். கண்ணதாசன் மாலை வரை இருந்து பாடலை எழுதி கொடுத்து விட்டு போய்விட்டார். இரவு வந்து அங்கே இருந்த மேடை மேலே இருந்த அந்த திரைப்பாடலை எடுத்து அந்த நடிகர் பார்க்கிறார்.
பார்த்துவிட்டு உடனே கண்ணதாசனை அழைக்கிறார். கண்ணதாசா உடனே புறப்பட்டு வா. கண்ணதாசன் சொல்லுகிறார், இரவு நேரமாயிற்றே, இரவு நேரமாயிற்றே, இப்பொழுது புறப்பட்டு வர சொல்கிறீர்களே, இப்பொழுது எப்படி நான் புறப்பட்டு வருவது, காலையிலே பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிற பொழுது, இல்லை நீ உடனே புறப்பட்டு வா என்று கண்ணதாசனை அந்த நடிகர் அழைக்கிறார். கண்ணதாசன் அந்த நடிகருடைய வீட்டிற்கு வருகிறார். வந்தவுடன் அவரை கட்டி பிடித்துக் கொண்டு, என்ன அருமையாக கவிதை எழுதியிருக்கிறாய், இந்த சூழலுக்கு, இந்த கதையினுடைய சூழலுக்கு மிக பொருத்தமாக இருக்கிறது, மிக பொருத்தமாக இருக்கிறது என்று சொல்லி அவரை கட்டி பிடித்துக் கொண்டு கண்ணீர் விட்டார் அந்த நடிகர். அந்த நடிகர் யார் தெரியுமா? அந்த நடிகர் தான் சிவாஜி கணேசன், உலக புகழ்பெற்ற சிவாஜி கணேசன். அந்த சிவாஜி கணேசன் பாராட்டிய பாடல் எது தெரியுமா? என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். அத்தகைய சிவாஜி கணேசனாலே பாராட்டப்பட்ட பாடல்களை தந்தவரை நாம் பாராட்டுவது என்பது உண்மையிலேயே மிகவும் சொற்பம்தான். அதோடு மட்டுமல்ல, கவிஞர் வாலி அவர்கள் எழுதுவார்கள். ஐயா கையை காமிச்சிருங்க, நிறுத்து 5 மினிட்ஸ். கவிஞர் வாலி எழுதுவார்கள். கண்ணதாசனுடைய திரைப்பாடல்களை பற்றி கவிஞர் வாலி எழுதுகிற பொழுது சொல்லுவார், நரைப்பாடல் என்று ஆகாமல், நாட்பட்டு காலத்திற்கே இறைப்பாடல் என்று ஆகாமல், இருப்பதை கரையான் உண்ண அரைப்பாடல் என்று ஆகாமல், கண்ணதாசா நீ எழுதிய திரைப்பாடல் அனைத்தும் இன்றும் திகழ்கின்றது இளமையோடு என்று எழுதினாரே. அதனால்தான் அவருடைய பாடலை பார்த்து அப்படியே நாம் மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். 8 முழ வேட்டி கட்டி நீ எழுதிய பாடல் அனைத்தும் வெள்ளக்கட்டி என்று எழுதினார். ஆமா, 9,000 பாடல்கள் வாலி 9,000 பாடல்களை எழுதி உலகத்திலே ஒரு சாதனை படைத்தார் என்று சொன்னால் அதற்கு காரணம் கண்ணதாசன் என்பது உங்கள் அத்துணை பேருக்கும் தெரியும். ஏன் தெரியுமா? கண்ணதாசனுடைய பாடல்கள் வெயிலுக்கு விரித்த குடை, மழையில் நனைந்தோருக்கு மாற்று உடை, தனிவழி செல்வோருக்கு துணை வரும் படை, விடை கிடைக்காத வினாக்களுக்கெல்லாம் விடை என்பதை தயவு செய்து மறந்துவிடாது. ஐயா ரமணி ஐயா அங்கேருந்து சென்னையிலேருந்து வந்திருக்கிறார். உண்மையிலேயே நம்ம பரம்பு நடராசன் பாடுகிற பொழுது நான் நெகிழ்ந்து போனேன். இங்கே அங்கே எவ்வளவோ பணிகளுக்கிடையே நம்முடைய ஒன்றிய செயலாளர் இருக்கிறார். செல்வராஜ் ஐயா வந்திருந்தாலும் உங்க பேச்சை கேட்பேனாரு, ஆளக்கான நேரம் ஆகிட்டு போயிட்டார். நீங்களும் இன்னும் கொஞ்ச நேரம் நான் பேசினா போயிடுவீங்க, எனக்கு தெரியும் இல்லையா? நிறைவாக ஒரே ஒரு, ஏன்னா தனிப்பாடலை பற்றி தம்பி சொன்னார், ஒரே ஒரு பாடலை சொல்லி நிறைவு செய்து கொள்கிறேன். கண்ணதாசன் ஆனால் வாழ்க்கையினுடைய தத்துவங்கள், வாழ்க்கையினுடைய தத்துவங்கள். அதாவது ஒரு திரைப்பாடல் ஒரு தனிப்பாடலை முடிச்சிருவாங்க. அம்மா தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
அழகை பார்த்திருப்பாயே, உறங்க வைத்தே விழித்திருப்பாயே, கண்ணை இமை போல் காத்திருப்பாயே, காதற்கொடியே கண் மலர்வாயே. இந்த உண்ணும் அழகை பார்த்திருப்பாய்ங்கிற பாட்டு எங்கே தெரியுமா வந்துச்சு? பொன்னம்மா பத்தி பேசுனீங்களே, எனக்கு உண்மையிலேயே என்னுடைய அன்பு சகோதரி சாந்தி அழைச்சி வந்திருக்காரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்படித்தான் வரணும். இந்த வரி எங்கே தெரியுமா கண்ணதாசனுக்கு வந்து அவருடைய அனுபவங்க. பொன்னம்மா சமையல் என்றால் பூமி எல்லாம் வாசம் வரும். தக்காளி பச்சடியும் சாம்பாரும் காய்கறியும் கொத்தமல்லி சட்டினியும் கோவைக்காய் பொரியலுமாய் அள்ளி அள்ளி வைத்து என்னை அருகிருந்து பார்த்திருப்பாள். எப்படி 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 அள்ளி அள்ளி வைத்து என்னை அருகிருந்து பார்த்திருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. பட்டகடன் கொஞ்சமல்ல, பரிதவிப்பும் கொஞ்சமல்ல, கெட்ட கதை கொஞ்சமல்ல, கீழ்நிலையும் கொஞ்சமல்ல, தற்கொலைக்கு நான் முயன்ற சரித்திரமும் கொஞ்சமல்ல, அத்தனையும் தாங்கி இங்கு யாருக்கு வாழுகிறேன்? தத்த எவள் என் மனைவி தாலிக்கே வாழுகிறேன் சொல்றார். ஓர் கையிலே மதுவும் ஓர் கையிலே மங்கையும் இருக்கும் போது என் ஜீவன் பிரிந்தால்தான் நான் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும் என்று பாடிய கண்ணதாசன் சொல்றான். அழுகல் பிணம் தொட்டு நரகம் அணைக்கின்ற அறிவற்ற வேதி மனிதா, ஐந்தென்றும் பத்தென்றும் விலை பேசி வருகின்ற அன்பென்ற உறவில் இனிதா, இழுப்பார்க்கும் அணைப்பார்க்கும் இரவுக்கு பெண்டாகும் இடுகாட்டு பேய்கள் சுகமா, என்னாலும் உனையன்றி இறை கூட காணாத இல்லாளின் மேனி சுகமா? எத்தனை பெண்கள் இம்மண்ணில் இருந்தன. சத்தியம் சம்சாரம் அவள் சாமி அவதாரம். அந்த பத்தினி கைகளில் பள்ளி கொண்டால் இறைவனின் சக்தி உறவாகும் என்று எவ்வளவோ சொல்லலாம், சொல்லிட்டே போகலாம். நேரம் இல்லை, வந்து நின்னுட்டாரு. உண்மையிலேயே வாய்ப்பு இருக்கும் போது மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லி கண்ணதாசனுடைய திரைப்பாடல்கள் மட்டுமல்ல, அவருடைய இந்த 7 தனிப்பாடல்களை பாருங்கள். அப்படியே படிக்க படிக்க ருசிக்கும். அந்த தனிப்பாடல்களை வெளிக்கொணர வேண்டியது நம்முடைய இந்த கலைக்கூடத்தினுடைய பொறுப்பு என்று சொல்லி அருமையான வாய்ப்பை தந்து பொறுமையோடு இருந்து கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.